ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, யாருக்கு நல்லது நடக்கப் போகிறதோ அவர்களுக்கு மட்டுமே மரகதலிங்கம் கண்ணில் படும். இப்போது உன் கண்ணில் பட்டிருக்கிறது என்றால் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது என்று அர்த்தம். வாழ்வில் நடப்பது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கிறது என்று கவலை கொள்ளாதே. எதற்குமே ஒரு முடிவு உண்டு. என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவது கிடையாது. என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை வைத்து செயல்படு. இந்த சூழ்நிலைகளையெல்லாம் விரைவில் நான் மாற்றுவேன். நீ ஏன் பயப்படுகிறாய்? தைரியமாக இரு. என்னை விரும்பி என்னையே நம்பியிருக்கும் பக்தர்களின் மீது எப்போதும் என் கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டே இருக்கும். நான் உனக்குள் இருக்கும்போது நீ வேறு எங்கு இருக்க முடியும்? உனக்கும் எனக்கும் இடையில் தூரம் என்பது வெறும் மாயை. அதுவே சுவர் போன்ற தடையாகும். அதை தகர்த்து எறி. வாழ்க்கையில் சிலர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாய் இருப்பார்கள். சிலர் உன் மனதிற்கு பாடத்தை புகட்டி அனுபவத்தை உனக்கு பரிசளித்துள்ளார்கள் என்று நினை. அவர்கள் உன்னை காயப்படுத்தினால், உனக்கு துரோகம் செய்தார்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அமைதியாக இரு. உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கிறார்கள் என்று அர்த்தம். அந்த காலத்திலிருந்து யாரும் தப்புவது இல்லை. எல்லோரும் அது மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். நீயும் தலை நிமிர்ந்து இருக்கும் காலத்தில் நுழைந்து விட்டாய் குழந்தையே. எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து துணிச்சலோடு தாண்டி செல்லும் மனது இதற்கு முன் உன்னிடத்தில் இருந்ததா என்று யோசித்துப்பார். இப்போது உன் பாதையில் நீ உன் வெற்றிக்கு தனியாய் உழைக்கத் தொடங்கிவிட்டாய். இனிமேல் நீ சந்திக்கப் போகும் எல்லாமே வெற்றி கொண்ட நேர்முகம் மட்டும்தான். தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கை வெற்றியாய் அமையப் போகிறது. எதற்கும் வருந்தாதே. உன்னை அழுத்தும் அனைத்தையும் தூர எறிந்து நடைபோடு. உன் வாழ்வில் நீ பார்த்த சில விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்பு தான் உன் எண்ணங்களாய் வெளிப்படுகிறது. உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது குழந்தையே. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை எனக்கு என்று நீ விடும் கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதில் இருக்கிறது. ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில் உன் பிடிவாத குணம் தெரிகிறது. அது என்றைக்கு மறைக்கிறதோ அன்று நீ உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நடக்கும். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன் பலத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதையும் நான் அறிவேன். ஏங்குதல் போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனேயே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து நீ எங்கெங்கோ செல்கிறாய். நான் உனக்காகவே இருக்கிறேன் குழந்தையே. பாரத்தை என்மேல் சுமத்து, உனக்கு சாந்தி ஏற்படும். என்னை சரணாகதி அடைந்தவர்கள் துன்பத்தில் விழும் தருவாயில் என் 4 கரங்களையும் கொடுத்து அவனை மேலே எழ செய்வேன். என்றும் அவனை கண்ணிமை காப்பது போல நான் காப்பேன். என் திருவுருவம் யார் கண்களில் படுகிறதோ அவர்களுக்கு மிகப்பெரிய உதவி சரியான தருணத்தில் கிடைக்கும். மனதில் ஒன்றை நினைத்து கொண்டு இருக்கிறாயே, அது கண்டிப்பாக நடக்கும். அதற்கு தாமதமானாலும் தட்டி போகாது. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொருவரும் உனக்காக அனுப்பப்பட்டவர்கள். வேண்டியவர், வேண்டாதவர், தெரிந்தவர், தெரியாதவர் என்று யாரும் இல்லை. உன் வாழ்வில் அவர்கள் வருவதற்கும் அதனால் விளையும் நன்மை தீமைகளுக்கும் காரணம் உன் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளே. அதனால்தான் நீ எவ்வளவோ சோதனைகளை கடந்து விட்டாய். உன் கண்ணீர் துக்கமெல்லாம் முடிந்து இந்த மகிழ்ச்சியின் படிகளில் தடம் பதிக்க ஆரம்பித்து இருக்கிறாய். நான் உன் கரங்களை பிடித்துள்ளேன். தைரியமாக நம்பிக்கையோடு நட. நிச்சயம் வெற்றி உனது. உன் மனம் படும் வேதனையிலிருந்து விரைவில் தங்க ஜரிகை கொண்ட வாழ்வில் நீ நுழைய இருக்கிறாய். நான் அனைத்தையும் கவனித்து வருகிறேன். என் கண்களிலிருந்து எது தப்ப முடியும்? ஆனால் உன் தவறுகளை நான் கனிவோடு மன்னிக்கின்றேன். ஆரம்ப காலம் முதல் நீ என் மீது உண்மையான அன்பு வைத்து என்னை உன் குழந்தை போல பாவித்ததை நான் மறந்து போகவில்லை. உன் மீது நான் எப்போதும் பரிவோடு இருக்கின்றேன். நீ என்றைக்கோ முன்னேறி வாழ்வின் உச்சத்தை தொட்டிருக்க வேண்டும். உன் பிடிவாத குணம், முரட்டு சுபாவம் ஆகியவை நிம்மதியற்ற வாழ்வை உனக்கு தந்துவிட்டது. சொர்க்கத்தை உருவாக்க நினைத்த நீ சந்தர்ப்பவாத குணத்தால் ஒரு நரகத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறாய். அதை நினைத்து என் மனம் பதை பதைக்கிறது. கெட்டவர்கள் கெடுப்பலனை அனுபவிப்பார்கள். ஆனால் நல்லவர்களாகிய நீங்களும் கெடுப்பலன்களை அனுபவிப்பது ஏன்? இந்த வாழும் காலத்தில் ஒவ்வொரு நாளையும் ரசித்து அனுபவிக்க கற்றுக்கொள். கவலைகளை தூக்கி எறி. எதை எடுத்துக்கொண்டு போகப் போகிறோம் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். எதையும் என் போக்கில் விடு. சிந்தனையை என் பக்கம் திருப்பு. செய்ய வேண்டிய கடமைகளை மனநிறைவோடு செய். எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். இதுவரை நான் எதிர்பார்த்தது எதுவும் எனக்கு கிடைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் எனக்கு கவலை இல்லை. எனக்கு நான் எதிர்பார்த்ததை விட சிறந்த ஒன்றை என் தந்தை தருவார், என் அன்னை தருவார் என்று நீ இருக்கிறாயே, உன்னை நான் எப்படி மறப்பேன்? நான் உனக்கு என்னை வெளிப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு நிகழ்விலும் உன்னோடு இருப்பதை உறுதிப்படுத்தி கொண்டே இருந்தேன். இப்போதும் அப்படித்தான் இருக்கின்றேன். ஆனால் என்னை காணவில்லை என்றும் உன்னை கைவிட்டு எங்கோ மறைந்து கொண்டேன் என்றும் மனதிற்குள் நினைத்து கொண்டு என் மீது நீ வெறுப்பு காட்டுகிறாய். நீ என்னை பற்றி நினைத்து கொண்டு இருக்கும் அதே வேளையில் நீ சற்றும் எதிர்பாராமல் உன் முன்னால் வந்து நிற்கும் எந்த வண்டியிலாவது என் சித்திர ரூபத்தை கண்டுவிட்ட மகிழ்ச்சியை நீ எப்படியெல்லாம் கொண்டாடி மகிழ்வாய். அப்படிப்பட்ட நீயா இன்று இந்த நிலைமையில் இருப்பது? உன்னை நான் இந்த கோலத்திலா பார்க்க வேண்டும்?
என் மனம் உடைகிறது குழந்தையே. சாதுக்கள் மூலமாகவும் ஞானிகளின் மூலமாகவும் மனதை இலகுவாக்கிக்கொள், சமநிலைப்படுத்து, பற்று நீக்கு என்றெல்லாம் எடுத்துச் சொன்னேன். ஆனால் நீயோ அதை காது கொடுத்தும் கேட்கவில்லை. நீ தாழ்ந்திருந்த போது உன்னை நான் காப்பாற்றினேன். நீ என்னை உதாசீனப்படுத்தவில்லை. உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உயர்வாக வைத்து காத்தேன். நான் இன்னொருவர் ரூபத்திலும் இருப்பேன் என்பதை உணர்ந்து பிறரை உன் நாவினால் புண்படுத்தாமல் இருந்தாய். ஆனால் சமீப காலமாக நீ எப்போதும் சண்டை போடுகிறாய். கவலைப்படாதே, உன்னோடு நான் இருக்கின்றேன். உன்னை எந்த தீமையும் தீண்டவிடாமல் நான் பார்த்து கொள்வேன். என் குழந்தைகளை நான் ஒருபோதும் எந்த சூழலிலும் கைவிட மாட்டேன். வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் மனக்கஷ்டமே மிஞ்சுகிறதே என கவலை கொள்ளாதே. கடவுளே உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் நல்ல எண்ணங்கள் உனக்கு நிச்சயம் பலன் தரும். என்னுடைய பாதத்தை தஞ்சமடைந்த பிறகு பொறுமையை சோதிக்கும் பல நிகழ்வுகள் நடக்கும். எல்லாமே கழுத்தை பிடித்து நெரிப்பது போல இருக்கும். அதை கண்டோ கேட்டோ தளராமல் உறுதியோடு இருந்து நம் உறுதியை குலைக்கும் மனக்கவலையை விட வேண்டும். என் பேரில் உன் பளுவை சுமத்தினால் அதை நிச்சயம் நான் சுமப்பேன் என உறுதியளித்துள்ளேன். நான் இருக்க பயம் எதற்கு என்ற நான் என்னை நம்புகிறவன் என் வார்த்தையின் மேல் நம்பிக்கையை வைத்து தன் கவலையை விட்டுவிட வேண்டும். நான் வணங்கும் தெய்வத்தின் மீது பாரத்தை ஏற்றியாகிவிட்டது. இனிமேல் அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஒருவேளை பார்க்காமல் போனாலும் கவலைப்பட வேண்டியது நான் அல்ல. என்னை பற்றி கவலைப்பட வேண்டியது அவர், நான் அல்ல என்ற உண்மையை நீ உணர வேண்டும். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீண்ட நாட்களான உனது வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. தயாராக இரு. நம்பிக்கையை இழந்து விடாதே. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. இதோ இந்த விடியல் உனக்காக காத்திருக்கின்றது. உன் எண்ணங்கள் விருப்பங்கள் நிறைவேறி நீ நினைத்தது நடக்கப் போகிறது. இந்த தகவலை உன்னிடம் சொல்வதற்காக நான் இரவு முழுவதும் உறங்காமல் விழித்து கொண்டு காலம் போக்கினேன். என் அருள் அவரவர் செயலுக்கேற்ப செயல்படுவதை பார்த்து தெரிந்து கொள்ள என்னருகில் விரைந்து வா. என் அன்பு குழந்தையே, நான் இன்னும் விழித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் பிரச்சனையை நினைத்து உறங்காமலேயே நீ காலம் கழித்தாய். உன் பிரச்சனைகள் எத்தனை பெரிதாய் இருந்தால் என்ன? என் கைத்தடி அதை நொறுக்கி போடும். உன் கண்ணீர் எவ்வளவு ஆழமாக இருந்தால் என்ன? என் கரங்கள் அதை துடைத்து உன் முகத்தில் மகிழ்ச்சியை முகிலச் செய்யும். ஷீரடி சாய்பாபா படுத்து தூங்குவதற்கு ஒரு சணல் துணியையே பயன்படுத்தி வந்தார். தரையில் விரித்து உட்காருவதற்கும் குளிரும்போது போர்வையாக போர்த்தி கொள்வதற்கும் பயன்படுத்தினார். இதை கண்ட பக்தர்கள் பாபா இப்படி ஒரே துணியை பயன்படுத்துகிறாரே என்று வருந்தினார்கள். இதனால் அவர்கள் பாபா படுத்து தூங்க 5 அடி நீளமும் 1 அடி அகலமும் கொண்ட பலகையை கொண்டு வந்து பாபாவிடம் கொடுத்து, பாபா, இனிமேல் நீங்கள் இந்த பலகையில்தான் படுத்து உறங்க வேண்டும் என்று வேண்டினார்கள்.
பாபாவும் பக்தர்களின் வேண்டுகோளை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். பக்தர்கள் கொடுத்த மரப்பலகையை மசூதியின் கூரையிலிருந்து 3 அடி தாழ்வாகவும் தரையிலிருந்து 7 அடி உயரத்திலும் அந்தரத்தில் இருக்குமாறு செய்து படுத்துக்கொள்வார் பாபா. இந்த அதிசயத்தைக் கண்டு பாபாவின் மகிமை மேலும் மேலும் பரவியது. அதே போல பாபாவின் அருட்கரங்களால் அளித்த ஒரு விபூதி பொட்டலத்தை ஷாமா தன் வீட்டு பூஜை அறையில் பத்திரமாக வைத்திருந்தார். ஒரு முறை அவர் வீட்டை பழுது பார்த்து வெள்ளையடிக்கும் வேலை நடைபெற்றது. அந்த சமயம் அவர் வேலை விஷயமாக பம்பாய்க்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதால் அங்கு சென்று விட்டார். அன்று இரவு பாபா சாமாவின் கனவில் தோன்றி, சாமா, நீ பாதுகாத்த என் உதி பொட்டலம் உன் வீட்டிற்கு அருகில் உள்ள குப்பை தொட்டியில் கிடக்கிறது. உடனே வீட்டுக்கு சென்று அதை பாதுகாத்து வை என்றார். ஷாமா உடனடியாக பம்பாயிலிருந்து கிளம்பி வீட்டிற்கு திரும்பினார். பூஜை அறை பழுது பார்க்கப்பட்டு படங்களெல்லாம் மாட்டப்பட்டிருந்தன. பூஜை பொருட்களில் பலவும் இடமாற்றி வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் பாபாவின் உதி பொட்டலத்தை மட்டும் காணவில்லை. விரைந்து சென்று வீட்டிற்கு பக்கத்தில் இருந்த குப்பை தொட்டி அருகே தேடினார். அதிர்ஷ்டவசமாக உதி பொட்டலம் கிடைத்தது. அதை பயபக்தியுடன் எடுத்து வந்து கண்களில் ஒற்றி, எங்கள் தவறுகளின் அறியாமையை மன்னித்து விடுங்கள் பாபா என்று கூறி மீண்டும் பூஜை அறையில் பாபாவின் படத்தின் முன் பத்திரமாக வைத்தார். அயராத கண்காணிப்புடன் கூடிய எனது பார்வை என்னை நேசிப்பவர்கள் மீது எப்போதும் இருக்கும் என்ற பாபாவின் கூற்று இதன் மூலம் தெளிவாகிறது. வெறும் விபூதிதானே என்று சாயியின் உதியை அலட்சியம் செய்து விடாதீர்கள். அந்த உதி உங்கள் விதியையே மாற்றும் வல்லமை கொண்டது. உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை காயப்படுத்தும் போது சாயி அந்த காயத்தை குணப்படுத்துவார். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை அவமானப்படுத்தும் போது சாய் உன்னை அவர்கள் முன்னால் பெரிதாக்குவார், தலை நிமிர்ந்து வாழ வைப்பார். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை மதிப்பிட்டு பார்க்கும்போது சாய் உன்னை அவர்கள் முன் நியாயப்படுத்துவார். சாயி என்னுடைய அம்மா, அப்பா, நண்பன், அன்பானவர். சாயியின் உதிக்கு நிகரான மருந்து கிடையாது. சாயியின் உதியே அனைத்திற்கும் சாஸ்வதம். பூரண நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் என்னை சரண் புகுவதைத் தவிர ஒருவர் செய்யக்கூடியது வேறெதுவும் இல்லை. அப்படி சரண் புகுந்தால் வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பத்திலும் நீங்கள் அகப்பட்டு தவிக்காமல் பத்திரமாக செல்ல உங்களுக்கு நான் துணை புரிவேன். ஒவ்வொரு சிறு விஷயத்திலும் உங்கள் தேவைகளை கவனித்துக் கொள்வேன். என்னை அவரவர் விருப்பப்படி கடவுள் என்றோ சத்புருஷர் என்றோ எப்படி வேண்டுமானாலும் சொல்லிக்கொள்ளலாம். யாருடைய நினைவு எப்படி இருக்குமோ அப்படியே அவர்களுக்கு நான் காட்சி தருவேன். உங்கள் உள்ளே நான் அந்தர்யாமியாக விளங்குவதால் உங்கள் எல்லோரையும் ஆட்கொள்ளக்கூடிய அபார சக்தி வாய்ந்த உருவத்துடன், உங்களுக்கு பிடித்த உருவத்துடன் நான் தோற்றம் தருவேன். என் சன்னதியில் சந்தேகங்கள், கவலைகள், பயங்கள் ஒன்றுக்கும் இடமே கிடையாது. என்னை பூரணமாக தஞ்சம் புகுபவர் அதுவே சிறந்ததும் பத்திரமானதுமான ஒரே வழி என்பதை உடனே உணர்ந்து விடுகின்றனர்.
எத்தனை வேண்டுதல்களை நான் நிறைவேற்றி தந்திருக்கிறேன். இந்த உன் நியாயமான வேண்டுதலையும் நான் நிறைவேற்ற மாட்டேனா என்ன? இப்போது உனக்கு நடப்பது எல்லாம் என் நேரடி பார்வையில் நடக்கும் மாயையின் வெறும் சலசலப்புகள். அந்த சலசலப்புகள் சட்டென விலகிவிடும். அது முதல் எந்த தீமையும் உன்னை அண்ட செய்யாது. சொல்லி சொல்லி உங்களுக்கு தொடர் நன்மைகளை செய்வேன். விரைவில் நீ அடைய போகும் அந்த நிலையான மகிழ்ச்சியை கொண்டாட தயாராக இரு. இந்த சாயியின் ஆணைக்கு தடை ஏது? மாயையால் வரும் சிறு சிறு தடங்கல்கள் எல்லாம் சட்டென விலகிவிடும். நீ நினைக்கின்ற வகையில்தான் உன் கஷ்டம் உன் கண்களுக்கு புலப்படும். அந்த கஷ்டத்தை சுக்குநூறாக உடைத்து எறி. அதை எறிய உனக்கு சக்தி இல்லாமல் அல்ல. பயமும் பதப்பதைப்பும் தான் உன்னை உடைத்து தகர்த்தெறிய யோசிக்க வைக்கிறது. நீ பளிங்கு கல், என்ன மாசுபட்டாலும் அதே பொலிவுடன் பிரகாசமாக ஜொலிப்பாய். ஏன் இப்படி மனபாரத்தை சுமந்து உன் வாழ்க்கையை நீ பாரமாக உணர்கிறாய்? நான் உனக்கான குரலை அசரீரியாக ஒவ்வொரு நிமிடமும் உன் செவிக்கு எட்டும்படிதான் கூறுகின்றேன். அதை புரிந்து கொண்டு மனதால் உணர்ந்து அறிவால் செயலாற்று. நீ எல்லோரையும் முக்கியமாக நினைக்கின்றாய். அதை போல அவர்களும் நினைக்க வேண்டுமல்லவா? அப்படி உன்னை அலட்சியப்படுத்தியவர்கள் நீ முக்கியம் என்று வருவார்கள். உன் அருமை அறிந்து உன் அன்பு எவ்வளவு பெரியது என்று கவலை கொள்ளாதே. ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது கடவுளின் அனுக்கிரகம் கிடைப்பது மிக பெரியது. அவர்கள்தான் புண்ணியசாலிகளும் கூட. நீ அப்படிப்பட்ட புண்ணியசாலிதான். ஏனென்றால் கடவுளின் முழு அனுகிரக பார்வை உன் கஷ்டமான நேரத்தில் உனக்கு கிடைக்கும். உனக்கு கடவுளின் அருள் கிடைக்கும். நீ இனிமேல் எதற்காகவும் கவலை கொள்ளாதே. கஷ்டம் தரும் நிலைகளையெல்லாம் உடைத்து சுக்கு நூறாய் தகர்த்தெறிந்து உன்னை உனக்கே புதியதாய் தோன்ற வைப்பேன். புதிய வாழ்க்கையை புது புத்துணர்ச்சியுடன் நல்ல எதிர்காலத்தை நீ பெறுவாய். மிகவும் எளிமையான வழியையே நான் அதற்கு போதிக்கின்றேன். அதுதான் நம்பிக்கையும் பொறுமையும் ஆகும். முதலில் பக்தர்களுக்கு நான் ஒரு சத்குருவாக தோற்றமளித்தாலும் மிகுந்த நம்பிக்கை உள்ள பக்தர்களுக்கே நான் இறைவனின் அவதாரமாக வெளிப்படுத்திக் கொள்கின்றேன். மனதில் இருக்கும் குழப்பங்களை தவிர்த்து என்னை மனதில் நிறுத்தி தொடர்ந்து பூஜித்து கொண்டு இரு. நல்லது விரைவில் நடக்கும். நான் இருக்கிறேன். எத்தனையோ தருணத்தில் துயரங்களை அனுபவித்து விட்டாய். இப்போது கால நேரம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறது. அனைத்து துயரத்திலிருந்தும் நீ விடுபடத்தான் போகின்றாய். இழந்தது அத்தனையும் விரைவில் உன்னிடம் திரும்ப வந்து சேரப்போகிறது. வாழ்க்கையில் விரைவில் அனைவரும் வியக்கும் வண்ணம் நிச்சயம் நான் உன்னை வாழ வைப்பேன் என் தங்கமே. நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் வந்து வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும் போது உன்னை வழி அனுப்பிவிட்டு துணையாக வருவதும், உன் குரலுக்கு பதில் குரல் கொடுப்பதும் நானே.
உன் வேண்டுதல்கள் தாமாக விரைவில் நிறைவேறும் என்பதை புரிய வைக்க இனி வெளிப்படையாக நான் செயல்படுவேன். உன் கஷ்டங்களுக்கு எல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. உன் துயரங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. உனக்கான வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்வெல்லாம் ஆனந்தம்தான். உன்னை நான் கரம் பிடித்துள்ளேன் என்பதை மறவாதே. தன் குழந்தையின் கைப்பிடித்து அரவணைத்து பாதுகாத்து வளர்த்து வரும் அப்பாவையும் காப்பாற்றும் அப்பா நான் என்பதை மறவாதே. இந்த கருணையுள்ள பக்கிரியை மீறி எதுவும் உனக்கும் உன்னை சேர்ந்தவர்களுக்கும் நடந்துவிடாது. நடக்கும் சில நிகழ்வுகள் உன்னையும் உன்னை சேர்ந்தவர்களையும் பெருமளவு பாதிக்காது. துணிந்து நில், தொடர்ந்து செல். உனக்கும் உன்னை சேர்ந்தவர்களுக்கும் சறுக்குவது போல இருக்கும். ஆனால் அனைத்தையும் வழிநடத்தும் இந்த பக்கிரி உன் வாழ்க்கையில் தகுந்த நேரத்தில் நுழைவேன். அப்போது என் எதிர்பாராத அருளால் அவையாவும் மாற்றப்பட்டு நடக்கும் யாவையும் உனக்கும் உன்னை சேர்ந்தவர்களுக்கும் நன்மையாகவே முடிந்துவிடும். என்றென்றும் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் உனக்கு நிலைத்திருக்கும் என்பதை நீ உணர்ந்து நடந்து கொள். உன்னை தேடி வருகிறேன் என் அன்பான செல்வமே. நான் உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கிறேன். நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனி நடக்கப் போவதையும் அறிந்துள்ளேன். எத்தனை துயரங்கள், எத்தனை இழப்புகள், எத்தனை மாற்றங்கள், அத்தனையும் எனக்கு தெரியும். உனக்கு நடந்த நிகழ்வுகளுக்கு எல்லாம் நான் கணக்கு வைத்திருக்கிறேன். இவை அனைத்துமே மாறப்போகிறது. உன் வாழ்வில் நான் மாற்றி அமைக்கப் போகிறேன். நீயோ உன் குடும்பமோ ஏன் உன் தலைமுறையே இதற்கு மேல் கலங்கப் போவதில்லை. உன்னை எந்த விதமான துயரங்களோ கஷ்டங்களையோ நான் உனக்கு நெருங்க விடமாட்டேன். போன ஜென்மத்தில் நீ செய்த புண்ணியத்தால் உன் கர்ம பலன்களை விலக்கி உன்னை உயர்த்த நான் கடமைப்பட்டுள்ளேன். இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் விரைவில் விருட்சமாக மாறி பிரகாசமாக ஒளி வீசப் போகிறாய். நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது என் தங்கமே. எவன் ஒருவன் என்னுடைய பெயரை பக்தியுடன் துதிக்கிறானோ அவனுடைய ஆசைகளை நிறைவேற்றுவேன். அவனுக்கு முன்னால் பின்னால் இருந்து கொண்டு உதவுவேன். பக்தர்கள் மட்டுமல்லாமல் வேறு யார் என்னை துதித்தாலும் அவர்களுக்கும் நான் அருள் புரிவேன். யார் என்னை நிரந்தரமாக சரணடைகிறானோ அவனுக்கு நான் கடைசி வரை உறுதுணையாக இருந்து காப்பேன். இது என்னுடைய சத்தியமான வார்த்தையாகும். நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். என்னை நீ உறுதியாக நம்பு. பிறவிகள் மாறிக்கொண்டே இருக்கும், தேகம் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் கர்மவினை நம் பின்னால் வந்து கொண்டே இருக்கும். மீதமுள்ள கர்ம வினைகளில்தான் பிறவிகள் தொடர்கின்றன. அனுபவிக்காமல் கர்ம வினை நீங்காது, வேறு வழியும் இல்லை. அனுபவிக்காமலேயே அதற்கு மாற்று வழி இல்லாதது ஏதாக இருக்குமோ அதை கர்மாவின் உருவமாகவே கருத வேண்டும். ஆனால் இந்த விஷயத்தில் பாபா ஏன் தேவைப்படுகிறார்? தேவை உள்ளது.
பாபாவை ஆராதனை செய்து கொண்டிருந்தால், அவரின் கதைகளை கேட்டுக்கொண்டு இருந்தால், சாயி சாயி என்று எப்பொழுதும் நீங்கள் ஸ்மரணை செய்து கொண்டு இருந்தால் அதன் பலனாக இரும்பு போன்ற கர்மாவை பஞ்சு போல் ஆகிவிடும். கர்மாவை அனுபவிக்கும் சக்தியை உருவான ஸ்ரீ சாய்பாபா பிரசாதிப்பார். நம்முடைய இனிய விருப்பங்கள் ஒரு கணமும் தாமதமின்றி நிறைவேறும் நேரம் வரும் என பாபா கூறியிருக்கிறார். அவரை பொறுமை காக்க வேண்டும். எப்பொழுது பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் பொறுமையாக இருப்பது மட்டுமே நம்மை எப்பொழுதும் கரை சேர்க்கும். அதுவரை நாம் பாபாவின் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். நாம் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன்.